ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலேருந்து முறுக்கு சுட போகிறோம். முறுக்கு மாவெல்லாம் பிணைந்தாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட போகிறோம். இப்போ ஒவ்வொரு முறுக்காக போட போகிறோம். சுட்டு முடித்தோன்னே நான் முறுக்க போகிறோம் காமிக்கிறேன் அப்புறமாட்டிக்கு. லீவ் டயத்தில் இருக்கிறனால ஸ்நாக்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அதனால நான் அம்மா என்னை சுட்டு கொடுத்துட்டாங்க முறுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் முறுக்க போகிறோம் காலி பண்ணிடுச்சு அம்மா சுட்டோன்னே. அதனால் பார்ப்போம் கொஞ்ச நாளைக்கு ஓடுதான். லீவு டயத்தில் இருந்தால் ஸ்நாக்ஸ் ரொம்ப இருக்கணுங்க. லீவு டயத்தில் விளாடுறதுல எனக்கு பஸ் ஸ்நாக்ஸ்லாம் போகிற சாப்பாடு வேண்டியதாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு லைக்கை போட்டு விட்ருங்க, அவ்வளோதான்.